Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்கவாதத்தில் பவல் அண்ட் பிளாடர் அதற்குண்டான பயிற்சிகள். ஸோ அது பவல் அண்ட் பிளாடருங்கிறது வந்து நான் என்ன மீன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஸ்ட்ரோக் வந்ததுக்கு அப்புறம் ஒரு சைடு பேரலைஸ்ட் ஆயிட்டாங்க. பேரலைஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூரின் போகிறது பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக யூரின் போவாங்க, இல்லாட்டி அர்ஜென்ட்டாக யூரின் போவாங்க. ஸோ நம்ம கேட்பாங்க, ஒரு பர்சன் வந்து கேட்பாங்க, சார் யூரின் போகிற மாதிரி இருக்கா, ஏங்க யூரின் போறீங்களா அப்படின்ட்டு. இல்லைங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் சடனாக வந்து இல்லை எனக்கு இப்போ யூரின் போகணும்னு சொல்லுவாங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏரியா வீக்காக இருக்கிறது தான் காரணம். அதுக்கப்புறம் மோஷன் போயிட்டீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லைங்க நான் கரெக்டாக ரெகுலராக போகிறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா ஒரு நாளைக்கு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் விட்டு விட்டு போவாங்க. இல்லை அப்படின்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் போவாங்க. இந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு எக்ஸசைஸ் இருக்கு. ஒரு பிசியோதெரபிஸ்டா நம்ம அதுக்கு ஒரு சில எக்ஸசைஸை ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனையில இருந்து வெளியில வந்துட முடியும். இதெல்லாம் வர்றதுக்கு வந்து ரீசன் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எஸ்பெஷலி இந்த பிளாடர் யூரின் வந்து அடிக்கடி போயிட்டே இருக்கு, ட்ராப் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிளாடர்ல இருக்கிற மசில் வந்து வீக் ஆயிடுது. அதான் அந்த பெல்விக் ஃப்ளோர்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ளோர்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மசில் மேஜரான மசில், லெவேட்டர் அனி, இலியோகாக்சிஜியஸ், பியூபோகாக்சிஜியஸ், இந்த மூணு மசில் தான் ஒரு மேஜரான ரோல் பிளே பண்ணுது. இந்த மசில் வீக் ஆகிறதுனால தான் அவங்களுக்கு வந்து அந்த பிளாடர், இந்த பிளாடர் ஒரு கெப்பாசிட்டி புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு தௌசண்ட் எம்எல் இந்த பிளாடர் ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்குவோம். அந்த வாட்டர் பாட்டில் வந்து ஒரு லிட்டர், அதாவது தௌசண்ட் எம்எல் வந்து அது கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னா, ஏஜ் ஆனவங்க எஸ்பெஷலி இந்த ஸ்ட்ரோக் வந்ததுக்கு அப்புறம் சுருங்கி ஷ்ரிங்கன் ஆயிடும். அப்போ வந்து என்னன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ஒரு த்ரீ ஃபிஃப்டி எம்எல் இல்லாட்டி ஒரு ஹண்ட்ரட் எம்எல் வந்தாவே ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங் ஆகிடும். யூரின் போகணும் அப்படிங்கிற ஒரு சென்சேஷன் வரும், யூரின் போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூரின் விட்டு விட்டு போயிட்டே இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து எக்ஸசைஸை ப்ராப்பராக, அதான் பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ், அதை ப்ராப்பராக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுல இருந்து வெளியில வந்துட முடியும். ஏன் பர்டிகுலராக இந்த விஷயத்த நம்ம சொல்றோம் அப்படின்னா, நிறைய பேர் இந்த இதை டயப்பர் போட்டுக்கிறாங்க. சார் நான் ஒரு வெளியில இடத்துக்கு போனேன்னா டயப்பர் போட்டுட்டே போக வேண்டியதா இருக்கு, சீக்கிரமா யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஆயிடுது. அந்த மாதிரி இருக்கவங்களும் இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். நிறைய பேர் இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் வெளியில போறதுக்கே பயப்படுறாங்க. சார் எனக்கு மோஷன் விட்டு விட்டு போகுது, அதனால நான் டயப்பர்ல டிபெண்டா இருக்காங்க. அந்த டயப்பர் போட்டதுக்கு அப்புறம் டயப்பர்ல ரேஷஸ் வந்துருது. இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்கள் வந்து ஃபேஸ் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு சிம்பிளான எக்ஸசைஸை நம்ம டெய்லியும் பண்ணோம்னா கண்டிப்பா அந்த பிரச்சனையில இருந்து வெளியில வந்துட போயிட முடியும், வெளி வெளியில வந்துட முடியும். அதுக்கு உண்டான எக்ஸசைஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நல்ல நேரம் இந்த மாதிரி ஒரு பெட்டில் ஃபிளாட்டா படுத்துக்கணும்.
பெட் வந்து நல்லா ஃப்ளாட்டாக இருக்கணும். ஃப்ளாட்டாக இருக்க பெட்டில் படுக்கணும். மேடு பள்ளமாக இருக்க மாதிரி பெட்டில் படுத்தோம் அப்படின்னா பேக் பெயின் வர்றதுக்கான ரீசன் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாட்டாக படுத்துட்டு ரெண்டு காலையும் நல்லா மடிச்சுக்கணும். எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மடிச்சுக்கணும். கையை எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், கீழே வச்சுக்கலாம், தலையில வச்சுக்கலாம். எனக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக நான் தலையில வச்சுட்டேன். வச்சுட்டு இந்த இப்போ வந்து எவ்வளோ மேக்ஸிமம் ரைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரைஸ் பண்ணணும். இது பேர் வந்து பெல்விக் லிஃப்டிங் சொல்லுவோம். ஸோ இதை எவ்வளோ மேக்ஸிமம் லிஃப்ட் பண்ண முடியுமோ லிஃப்ட் பண்ணிட்டு ஒரு ten seconds, one two three four five six seven eight nine ten down. So ஜென்டிலாக கீழே இறக்கணும். திருப்பி அகைன் அதே மாதிரி மேலே எவ்வளோ முடியுமோ மேக்ஸிமம் லிஃப்ட் பண்ணணும். லிஃப்ட் பண்ணிட்டு ஒரு ten seconds, one two three four five six seven eight nine ten down. இதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். ஸோ இந்த மாதிரி காலையில், மத்தியானம், சாயந்தரம் ஒரு எக்ஸசைஸை ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது முறை பண்ணணும். இதுதான் ஃபர்ஸ்ட். செகண்ட், அதே மாதிரி இந்த காலை எவ்வளோ மேக்ஸிமம் மடிக்க முடியுமோ மடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு காலையும் ஒரு பக்கமாக சாய்ச்சணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சாய்க்கணும். சாய்ச்சிட்டோம்னா தலையை ஆப்போசிட் சைடு இப்படி ஸ்ட்ரெச் பண்ணணும். இதில் ஒரு ten seconds, one two three four five six seven eight nine ten. Neutral வந்துட்டு ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். Then again வந்து பார்த்தீங்கன்னா நான் ரைட் சைடு சாய்க்கிறேன். சாய்ச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட தலையை லெஃப்ட் சைடில் திருப்புறேன். திருப்பிட்டு ஒரு ten seconds, one two three four five six seven eight nine ten. இது ரெண்டாவது எக்ஸசைஸ். ஸோ படுத்துட்டு இந்த ரெண்டு எக்ஸசைஸும் பண்ணலாம். அதுக்கு அடுத்தபடி மூணாவது எக்ஸசைஸ், இந்த மாதிரி நல்லா ஃப்ளாட்டாக காலை ரெண்டும் நல்லா தரையில் பதிகிற மாதிரி உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு உங்கள் வீட்டில் பால் இருந்தால் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி ரோலர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். இல்லைங்க எனக்கு ரெண்டுமே இல்லை அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக இந்த ரெண்டு கையும் எடுத்து நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு இந்த ரெண்டு நீ ஜாயிண்ட்டுக்கு இடையில இப்படி வச்சிடணும். வச்சுட்டு இதை நல்லா டைட்டாக அழுத்தணும். இப்படி இப்படி நல்லா அழுத்தி ஒரு ten seconds, one two three four five six seven eight nine ten release. Then again அதே மாதிரி ten seconds, one two three four five six seven eight nine ten release. So இங்கே இருக்கிற மசில்ஸ் எல்லாமே நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். இந்த எக்ஸசைஸ்க்கு ஒரு சின்ன ஸ்டோரி சொன்னால் ஈஸியாக இருக்கும். நம்ம குழந்தைங்களா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஈவன் நானும் ஸ்கூலில் படிக்கும்போது அப்படி தான் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிறதுக்கு ஒரு எவிடன்ஸ் கொடுத்தா நிறைய பேருக்கு புரியும், அதை நல்லாவும் பண்ணுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு தேர்ட் ஆர் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூரின் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு போங்கன்னு சொன்னால் போக மாட்டாங்க. இடையில ஏதாவது ஒரு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கையில யூரின் போவாங்க. அப்போ வந்து கிராமத்தில் இருக்கிற நிறைய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா கையை இப்படி வச்சுட்டே வருவாங்க. இப்படி வந்து மிஸ் நான் யூரின் போகணும்னு சொல்லுவாங்க. என்ன ரீசன்னா இங்கே இருக்க இந்த பிளாடர்ல இருக்கிற மசில்ஸ் எல்லாத்தையும் டைட்டாக பிடிச்சு வச்சிருப்பாங்க. அந்த குழந்தை இங்கிருந்து அவ்வளோ தூரம் வெளியில கிளாஸ் ரூம் மட்டும் வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கையை எடுத்தோன்னே யூரின் போயிடுவாங்க. என்ன ரீசன்னா இந்த பிளாடர் வந்து ஒரு கெப்பாசிட்டி ஒரு லெவலுக்கு தான் இருக்கும். அதை வந்து டைட்டாக அப்படி க்ளோஸ்டாக இருக்கும். கையை வச்சு அணைச்சி பிடிச்சிருப்பாங்க. அந்த தசை நல்லா ஹோல்டிங்ல இருக்கும். வெளியில எடுத்தோடனே யூரின் போயிடுவாங்க. ஸோ இதே விஷயம் தான் ஏஜ் ஆகும் போதோ ஒரு ஸ்ட்ரோக் வந்தோடனே இந்த விஷயம் நடக்கும். அதுக்கு தான் வந்து நான் சொல்றது வந்து இந்த இடத்துல நல்லா உட்காந்துட்டு இதை டைட் பண்ணி ஒரு டென் செகண்ட்ஸ் பிடிச்சிருந்துட்டு ரிலாக்ஸ் பண்ண சொல்றேன். அப்போ வந்து என்ன ஆகும்னா அந்த பிளாடர்ல இருக்கிற மசில்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ட்ரென்த் ஆகும். யூரின் போறோட ரேஷியோ வந்து கிராஜுவலாக கம்மியாகும். அதுல இருந்து இம்ப்ரூவ் ஆக முடியும். அதுக்கு அடுத்தபடியாக என்ன எக்ஸசைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப சிம்பிள், ஆனால் கவனமாக ட்ரை பண்ணோம், ரொம்ப ட்ரை பண்ணக்கூடாது. யூரின் போறோம் அப்படின்னா கண்டினியூவா அப்படியே போயிட்டே இருக்கக்கூடாது. யாருக்கு வீக்னஸ் இருக்கோ அவங்க என்ன பண்ணணும்னா யூரின் போகும்போது அதை நிறுத்தி பார்க்கணும். நிறுத்திட்டு ஒன் டூ த்ரீ ஒரு த்ரீ செகண்ட்ஸ் நிறுத்திட்டு விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த மசில்ஸ் வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ இதை வந்து ஒரு சிலர் வந்து இதை தொந்தரவு இருந்துச்சுன்னா ட்ரை பண்ண வேண்டாம். பட் ஆனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக இதுலேருந்து வெளியில வர முடியும். ஸோ இது மாதிரி ஒரு இந்த சிம்பிளான எக்ஸசைஸை கரெக்டாக நம்ம பண்ணோம் அப்படின்னா அந்த பெல்விக் ஃப்ளோரில் இருக்கிற மசில் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். ஸ்ட்ரென்த் ஆச்சு அப்படின்னா யூரின் வந்து அந்த ஃப்ரீக்வெண்ட்டாக போகிறது கம்மியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோஷன் போகிற இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு எக்ஸசைஸில் மீட் பண்ணோம். Thanks thanks for வாட்சிங். Thank you.